ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. இந்த ஆவணி மாதத்திற்கான பலன்கள், சிம்ம ராசிக்குண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த மாதத்திலே உங்களுடைய ஜென்மத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கின்றன. இப்போ நம்ம முதல்ல ஜென்மத்தில் நின்ற சூரியன் தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது சூடு சம்பந்தமான, அதாவது உஷ்ண சம்பந்தமான பிணிகள், அது மாதிரியான பிணிகள்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்திலே வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் சொறி, சிரங்கு, நமைச்சல் இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்திலே உங்களுக்கு கோபம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வராது. நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் மாற்று செய்திகள் தான் உங்களுக்கு வந்து சேரும். இது குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த பிணி சம்பந்தமான மருத்துவ செலவுகள், பிரயாண செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த பிணி சம்பந்தமான மருத்துவ செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதன் மூலம் உங்களுடைய செலவுகள் கூடுவதனாலே உங்களுடைய சேமிப்பு கரைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத காரசாரமான விவாதத்தின் காரணமாகவே இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் வந்து மிகவும் கூடுதலாகி அது முற்றி உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நாணயம் தவறக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். அதாவது சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல், சொன்ன சொல்லுக்கு தகுந்த மாதிரி நடக்காம நாணயம் தவறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அரசு சம்பந்தமான விஷயங்களிலே நீங்கள் அணுகும்போது அது வேலையாகட்டும், தொழிலாகட்டும், அல்லது நீங்கள் ஒரு கான்ட்ராக்டோ டெண்டரோ எடுத்து பண்ணுறீங்கன்னா அந்த அரசு சம்பந்தமான முயற்சிகளில் அணுகுமுறையிலே வந்து பதற்றம் இல்லாமல் நீங்கள் அணுகுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்திலே பொருட்சேதம் ஏற்படக்கூடிய கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த சூரியன் ஜென்மத்தில் நிற்பதினால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே செவ்வாயும் குருவும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இந்த பத்திலே செவ்வாய் இருந்து தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது வருவாய் வந்து ஜீவனம் செய்யக்கூடிய அமைப்பில் உள்ளவர்களுக்கு, அதாவது ஒரு மாத வருமானம் அல்லது ஒரு கூலி வேலை செஞ்சு அதன் மூலம் வருமானம், அப்படி ஒரு வருமானத்தை எதிர்பார்த்து ஜீவனம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்திலே வந்து உங்களுக்கு வருவாய் கூடுவதற்கான அமைப்பு உண்டு. இப்போது ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையிலே ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான அமைப்புகளும் உண்டு.
நீங்கள் அந்த வேலை செய்யக்கூடிய இடம் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு இடமாக இருக்கும். அந்த மாதிரி இடத்திலே போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பையும் தரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை வந்து சாதாரணமான ஒரு இடத்துல இருக்காது, மிகவும் ஆபத்தான ஒரு இடத்திலே வேலை செய்து அதன் மூலம் ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதிர்பாராத வகையிலே திடீர் பிரயாணம், அதாவது நீங்கள் முன்னக்கூடியே அந்த முடிவு செய்திருந்த பிரயாணம் வந்து எதிர்பாராத வகையிலே திடீர்னு அந்த பிரயாணம் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லை, புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினச்சிருந்தவங்க இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக நீங்கள் புதிதாக தொழில் தொடங்குவீர்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு வியாபாரம் தொழிலை நீங்கள் அதை கொஞ்சம் முன்னேற்றி அதை அபிவிருத்தி செய்து அதன் மூலம் தொழிலை முன்னேற்றி வருமானம் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் செய்யாதவர்கள் தொழிலை ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழிலை வந்து கொஞ்சம் அதாவது அபிவிருத்தி செய்யக்கூடிய அந்த தொழிலை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய, அதில் முதலீடு செய்து அதன் மூலம் நிறைய லாபம் பெறக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். இராணுவம் மற்றும் போலீஸ் துறையில் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வந்து பாராட்டு, பரிசு பொருட்கள் மற்றும் பத்திரிகையின் மூலமும் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த மாதத்திலே ஏற்படும். ஜென்ம ராசியில் புதன் நின்று தல தரும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்க செய்யக்கூடிய பிரயாணத்திலே மிகவும் அசதி, ஆயாசம் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். உங்கள் உயர் அதிகாரிகளினுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடும். இந்த கல்வி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியிலே தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திர பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு புத்திர பேறு உண்டாவதற்கான அமைப்புகள் உண்டு. இந்த பண பற்றாக்குறை ஏற்படுத்துவது மற்றும் செய்யக்கூடிய தொழிலிலே கௌரவ குறைவு, அதாவது தொழில் செய்யும் இடத்திலும் சரி சமூகத்திலும் உங்களுக்கு கௌரவ குறைவு ஏற்படு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த ஜென்ம ராசியில் நின்ற புதன் தரும். உங்கள் ராசிக்கு பத்தில் நின்று குரு தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ குரு வந்து உங்களுக்கு இடமாற்றத்தையும் ஸ்தான மாற்றத்தையும் கண்டிப்பாக தருவார். அதாவது இடமாற்றம்னா வீடு மாறுவது அல்லது ஊர் விட்டு ஊர் சென்று இருப்பது, அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலேயும் இடமாற்றம் தருவது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் தொழில் செய்தாலும் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலை விட்டுவிட்டு புதிதாக ஒரு தொழிலுக்கு மாறுவது போன்ற அமைப்புகளை தரும். கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ வருவாய் அதிக அளவில் இருந்தாலும் செலவு வந்து அதை விட கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படும்.
எந்த ஒரு விஷயமானாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னு நீங்கள் இறங்கினாலும் சரி, அது உடனடியாக முடியாது. பெருமளவு அதுக்காக நீங்கள் வந்து பிரயாசைப்பட்டு அதற்காக நிறைய முயற்சி எடுத்து தான் அந்த வேலையை முடிக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பத்தில் நின்ற குரு அவர்களை இணைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் குருவினால் நடக்கும். அப்போ கணவன் மனைவி பிரிந்தவர்கள் இணைவார்கள். மேலும் கணவன் மனைவி இருக்கக்கூடியவர்கள் நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். ஜென்ம ராசியில் நின்ற சுக்கிரன் தரும் பலன்கள் என்னன்னு பார்ப்போம். இதுவரை திருமணம் ஆகாமல் தடைபட்டு தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அது மட்டுமல்ல, தொழிலில் வருமானம் கூடும். மேலும் உத்தியோகத்திலும் உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருப்பதற்கான கிடைப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் வெற்றியாகி உங்களுக்கு உத்தியோகத்திலும் உங்களுக்கு பண வரவு கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதன் காரணத்தினாலேயே விலை கூடுதலான தேவையான பொருட்களை, வீட்டிற்கு தேவையான பொருட்கள், ஆடம்பர பொருட்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய மகிழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு எந்த ஒரு காரியம் ஆக வேண்டுமாக இருந்தாலும் சரி, எந்த காரியம் நடக்க வேண்டும்னாலும் எல்லாரிடத்திலும் பேச்சிலே இனிமை, குளிர்ச்சி இதையெல்லாம் வைத்து அழகாக பேசி உங்களுடைய காரியத்தை எளிதாக சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிரன் தரும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி, அதாவது கண்டக சனி என்று சொல்லப்படக்கூடிய சனியினால் பாதிப்புகள் ஏற்படும். அதாவது ஏழாம் இடத்திலே சனி இருப்பதனால கணவன் மனைவி இருவருக்குள் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இந்த ஏழாம் இடத்திலே சனி இருப்பதனாலே பிரயாணங்கள் போன்றவற்றில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிரயாணத்திலே உங்களுக்கு சிறு சிறு கண்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ஏழாம் இட சனி என்பதனாலே கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இருவரில் யாராவது ஒருவர்களுக்கு நோய் அல்லது பிணியினால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ராகு எட்டாம் இடத்திலே நிற்கிறார், கேது வந்து இரண்டாம் இடத்துல நிற்கிறார். இந்த ராகு எட்டாம் இடத்தில் நின்றாலும் ராகு நின்ற அதிபதியான குரு பத்தில் நிற்கிறார். அதாவது கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திலே குரு, ராகு மீனத்திலே நிற்கிறார். அப்போ இந்த ராகு நின்ற ஸ்தானத்தின் அதிபதி கேந்திரத்தில் இருந்தால் உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள், பிரயாண செலவுகள், இது மாதிரியான நிறைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த பிரயாணங்கள் வந்து அதிக அளவிலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தலங்களுக்கு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு, கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய பிரயாணங்களாகவே அமையும். இந்த ஏழிலே நின்ற எட்டில் நின்ற ராகுவும் இரண்டில் நின்ற கேது, கேது இரண்டில் நிற்பதனாலே அந்த குடும்பஸ்தானம், இந்த குடும்பத்திலே குழப்பங்கள், இது மாதிரியான அமைப்புகளை தருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. காரணம், ஏழும் ராகுவும் கேதுவும் சமசப்தமமாக பார்ப்பதனால் ராகுவனுடைய நற்பலன்களால் இந்த கேதுவனுடைய பாதிப்புகள் இருக்காது. அப்போ குடும்பஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. அதாவது நியூட்ரலாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதனால பாதிப்பும் இருக்காது, நற்பலனும் இருக்காது. அது மாதிரியான ராகு கேதுவின் பலன்கள் இருக்கும். நீங்கள் இதுவரை வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார கிரக அடிப்படையிலே சொல்லப்பட்டது. என்றாலும் நீங்கள் வந்து உங்களுடைய ஜோதிடரை நேரில் சந்தித்து இன்றைய திசாபுத்தி என்ன, அந்த திசாபுத்திக்கான பலன்கள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மிக மிக அவசியம். என்னதான் நம்ம கோச்சார பலன்கள் சொன்னாலும் இந்த திசாபுத்தியின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய பலன்கள் மிக துல்லியமாக வரும். அதனால் நீங்கள் உங்கள் ஜோதிடரை சந்தித்து இந்த மா இன்றைக்கு என்ன திசாபுத்தி நடக்கிறது என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு அமைப்பு பரிகாரங்கள் செய்வது மிக மிக நன்றி, மிக மிக நல்லது. நன்றி. ஓம் சிவாய நம.